ஏய் நில்லு. துளசி, அன்னைக்கு புல்லாங்குழல் இசையோட சேர்ந்து யார் பாடுனான்னு கேட்டப்போ யாராவது இந்த ஊர்ல கத்திருப்பாங்கன்னு சொன்னேன். அப்படி சொன்ன நீயே தான் அந்த பாட்டை பாடியிருப்பேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு நல்லா பாடுறியே, இதை ஏன் என்கிட்ட இருந்து நீ மறைச்ச? சரி, இவ்வளவு நல்லா பாடுறதுக்கு எப்படி கத்துக்கிட்ட? அது வந்து ஆடு மேய்க்கிறவன் புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி தான். நல்லா வாசிக்கிறேன்னு சொன்னா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். எப்படி வாசிக்கிறேன்னு கேட்டா அவனுக்கு சொல்ல தெரியாது. அது மாதிரி தான் நீ அழகா பாடுற, அழகாவும் பேசுற.
ஒத்தையில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக கண்ணிரண்டும் மூடலையே, காலம் நேரம் கூடலையே, ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.